யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக நம்ம வீடுகளில் வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்க்குறதுக்கு அழகான பூக்கொடிகளை தேர்ந்தெடுத்து வளர்ப்போம். அந்த ஒரு பூக்கொடி வகைகளில் இந்த ஒரு பூக்கொடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கிறதுனால இதை வந்து பொதுவாக வீடுகளுக்கு முன்னாடி வச்சு வளர்ப்பாங்க. இந்த பூக்கொடியோட பெயர் வந்து பிங்க் ட்ரம்பட் வைன். இதுக்கு இன்னொரு பெயர் என்னென்னா the Port Saint John's creeper. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து போட்ரேனியா ரிக்கசோலியானா. இந்த பூக்கொடி பூக்கொடியினுடைய இயல்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி உயரத்துக்கு வளரக்கூடியது. அதே நேரம் ஒரு அடர்ந்து வளரக்கூடிய தன்மையுடையது அப்படின்னு சொல்லலாம். நல்லா படர்ந்து வளரும், நிறைய கிளைகள் விட்டு வளரும் தன்மையுடையது அப்படின்னு சொல்லலாம். அதனால் இதை வந்து நிறைய பேர் விரும்பி வளர்ப்பாங்க. ஏன்னா இந்த செடி முழுக்க நிறைய பூக்கள் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால. அதே நேரம் ஒரு செடி மாதிரியே நின்று வளரக்கூடிய ஒரு கொடி வகை அப்படின்னு சொல்லலாம். நிறைய வீடுகளில் இதை வந்து ரொம்ப உயரத்துக்கு விடுறாங்க அப்படின்னா மரத்தில் படத்தி விட்டுருவாங்க. மற்றபடி ஒரு ஆறு அடி உயரத்துக்கெல்லாம் இது வந்து நின்று வளர தன்மையுடையது அப்படின்னு சொல்லலாம். அதில் உள்ள குச்சிகள் ஒல்லியாக இருந்தாலும் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே நேரம் இது ஒரு கொடி வகை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நிறைய வீடுகளில் இதை வந்து கம்பி வேலிகளில் படத்தி விட்டுருப்பாங்க. அது இன்னும் பார்க்க காம்பவுண்ட் வால் மாதிரியே இருக்கும். மற்றபடி வந்து இந்த செடியை நம்ம வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா ஃபுல் சன்லைட்டில் வச்சோம் அப்படின்னா நல்லா பூக்கும். மற்றபடி செமி ஷேட்லேயும் இதை வளர்க்கலாம். இதில் ஒரு காய் காய்க்கும். அது நல்லா பழுத்து காஞ்ச பிறகு அதில் உள்ள விதை எடுத்து விதைச்சாலே இந்த புது செடி வந்துடும். மற்றபடி கட்டிங்ஸ் மூலமாக தான் நர்சரியிலலாம் உற்பத்தி பண்ணுறாங்க. இந்த செடி நர்சரியிலையும் கிடைக்குது. பொதுவாக இந்த செடியை நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த பூக்களை பார்க்குறதுக்கு நிறைய பட்டாம்பூச்சிகள் வரும். மற்றபடி பூச்சி தாக்கம் அந்த அளவு இருக்கிறதில்ல. அப்படி தாக்குச்சு அப்படின்னா வேப்பெண்ணெய் கரைசலை நம்ம தெளிச்சுக்கிடலாம். நல்ல வடிகால் வசதி உள்ள மண்கலவை நம்ம தயாரித்து வச்சோம் அப்படின்னா சின்ன செடி தொட்டியில் கூட இதை வச்சு வளர்க்கலாம். என்ன ஒன்று, நம்ம தேவைக்கு ஓரளவுக்கு ப்ரூனிங் பண்ணி விட்டுக்கிட்டுறது நல்லது. அப்போ வந்து அந்த செடியை ஒரு அளவுக்கு மிஞ்சி வளராமல் பாதுகாத்துக்கிடலாம். மற்றபடி வந்து உரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாதாரண சாணப்படி போட்டாலே இது நல்லா வளரும்னு சொல்லலாம். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பபாய்.